கேரளாவில் தான் ட்ரக் கலாச்சாரம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுலே அதிகமாக சினிமா துறையில் போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே இருந்தால் தான் என்ன செய்யறோன்னே தெரியாத மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அவங்க நடிகைங்கிறதெல்லாம் மறந்து அந்த காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு காலையிலேருந்தே வந்துட்டு இருக்கு. லட்சுமி மேனன் அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான படங்களில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களா இப்படி வந்து கத்துறாங்க, என்ன லட்சுமி மேனனா இது அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. ஸோ அந்த ஐடி ஊழியரில் ஒரு ஊழியரை பார்த்தீங்கன்னா காரில் தூக்கி போட்டுட்டு அடி அடின்னு அடித்து உள்ளே உட்காந்து அடித்து துவைச்சு நடு ரோட்டில் வேற எங்கேயோ போயிட்டு இருக்க காரில் தள்ளி விட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அந்த லட்சுமி மேனன் இருந்த பெண் தோழி அப்புறம் 2 ஆண் நண்பர்கள் எல்லாருமே வந்து போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இப்போ லட்சுமி மேனன் வந்து எங்கே இருக்காங்கன்னு அவங்க வீடுக்கெல்லாம் தேடி போயிருக்காங்க. ஆனால் லட்சுமி மேனன் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, தலைமறைவாயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்துட்டா சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாம்பேயில் போய் ஒளிஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. கூடாது ஒரு நடிகை அந்த படத்தில் கேரக்டராக நடிக்கிறாங்கிறதுக்காண்டி அதே மாதிரி அவங்களுடைய பர்சனல் லைஃப் இருக்கும்னு நம்ம எடை போட முடியாது. அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இவங்க வந்து பாவமாக இருக்காங்க, அம்மா வேடத்தில் நடிக்கிறாங்க. நாம கூட ஒரு கண்டென்ட் பேசினோம், ஒரு நூல் சேலை கட்டி ஒரு அம்மா வந்து எல்லா படங்கள்லையும் அம்மா வேடமாக நடிப்பாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பர்சனல் லைஃப் வேற மாதிரி இருக்கும், குடி போதை இந்த மாதிரி இருக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
லக்ஷ்மி மேனன் ரொம்ப ராசியான நடிகை. இவங்க இருந்தாங்கன்னா ஒரு லக்கி கேர்ள் லவ்வால் வீழ்ந்தாங்க அப்படின்னு ஒரு கதை உண்டு. அதாவது லவ்னா அவங்க இங்கே ஒரு லவ் இருந்தது, அதற்கு பிறகு காணாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. ஆனால் அந்த பொண்ணு வந்த புதுசுலேயே ஒரு தமிழ் சாயலோட தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரி வரவேற்று இந்த பொண்ணு படத்துல இருந்தாலே லக்கி, படம் ஹிட்டு அப்படின்னு எல்லா படத்தையும் தொடர்ந்து புக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் காணாமலே போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா யாரை காணாங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகட் கேலா மாதிரி ரோட்ல இறங்கி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு ஒரு பையனை காருக்குள்ளே தூக்கிட்டு போய் அடி அடின்னு அடிச்சு இறக்கி விட்டுருக்காங்க. அந்த பையன் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல லக்ஷ்மி மேனன் சிறைக்கு செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தான் வந்திருக்கு. அந்த வீடியோக்கெல்லாம் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன நடந்தது, தற்போது எங்க இருக்கிறாங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா பப்பு பார் கலாச்சாரம் எல்லா பக்கமே வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பெங்களூரு, சென்னை, அப்புறம் கொச்சின் எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த கலாச்சாரம் வந்துருச்சு. இதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் வந்து ஆண்கள் மட்டும்தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ பெண்கள் ஆண்கள் 2 பேரும் சேர்ந்து போகிற அந்த கலாச்சாரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ரொம்ப காமனாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம யாரையும் இப்போ குறை சொல்ல முடியாது. லட்சுமி மேனனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அவங்க அறிமுகமானது மலையாளத்தில் தான். அவங்க வந்து ஒரு கேரளாவை சேர்ந்தவங்க. நிறைய பேர் அவங்க தமிழ் பொண்ணுன்னு நினச்சிக்கிறாங்க. லட்சுமி மேனன் அப்படிங்கிற பேரை வச்சு தான் ஓ மலையாளியா அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் முகமாக இருப்பாங்க லட்சுமி மேனன். தமிழ் படத்தில் வந்து முதல் படத்தில் கும்கி படத்தில் வந்து நம்ம விக்ரம் பிரபுவோட நடிக்கிறாங்க. அந்த படம் பெரிய ஹிட்டு, பயங்கரமான ஹிட்டு, பெரிய ஓட்டம் ஓடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியன் அந்த சசிகுமாரோட அந்த படம் நடிக்கிறாங்க. அதுவும் மிகப்பெரிய வெற்றி படம் அடையுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி மேனன் வந்து விஷாலோட எல்லா பல பிரபல நடிகர்கள் வந்து அவங்களுடைய படங்களில் ஜோடியாக நடிக்க வைக்கிறாங்க. பல பிரபல இயக்குநர்கள் வந்து லட்சுமி மேனன் ஜோடியாக நடிக்க வைக்கிறாங்க. அஜித் கூட பார்த்தீங்கன்னா வேதாளம் படத்தில் வந்து லட்சுமி மேனன் வந்து தங்கச்சியாக நடிக்க வச்சிருப்பார், தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க அஜித்துக்கு. ஸோ ராசியான நடிகை, அவங்கள போட்டாலே படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இருந்துச்சு. தொடர்ந்து நிறைய தமிழ் படங்கள் நடித்தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகை.
நான் வந்து லட்சுமி மேனனை ஒரே ஒரு தடவை சந்திச்சிருக்கேன். இந்த காதார் நவாஸ்கான் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக் ஷாப். அந்த பொட்டிக் ஷாப்பில் வந்து கிட்டத்தட்ட 35,000 40,000 ஒரு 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 ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா 40-50,000க்கு மேலே தான் இருக்கும். அதாவது வந்து என்னமோ காட்ஸ் ஹெல்லோ என்னமோ அந்த பொட்டிக் ஷாப் பேர். அந்த பொட்டிக் ஷாப்பில் வந்து லட்சுமி மேனன் அவங்க அம்மாவோட வந்திருந்தாங்க. வந்து சில சில ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக கொடுங்க, இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு பூஜை நினைக்கிறேன் அடுத்த நாள். ஸோ அந்த அந்த கடையில் அந்த இருக்கிற பெண்மணிக்கு வந்து லட்சுமி மேனன் அடையாளம் தெரில. உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் நேரடியாக பார்த்தேன். அவங்க அம்மா சொல்கிறாங்க, லட்சுமி மேனன் அம்மா, என்னம்மா நாங்கள் வந்து காஸ்ட்லியாக கேட்குறோம், கிட்டத்தட்ட ஒரு 80,000 1 லட்சத்துக்கு வேணும் ஒரு ட்ரெஸ்ஸு, உங்கள் செலிப்ரிட்டி அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி செலிப்ரிட்டியை யார் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல, அவங்க வேறு ஏதோ நார்த் இந்தியன் கேர்ள்னு நினைக்கிறேன். இல்லை லட்சுமி மேனன்மா பார்த்தது இல்லையா அப்படின்னா, ஓ அப்படியா, ஓ அந்த படமா கும்கி கும்கி அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நடிகையாக இருந்தாங்க. அப்புறம் வந்து வழக்கமாக எல்லா நடிகையும் தான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து படங்கள் வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். எத்தனையோ பாப்புலராக இருந்த நடிகை எல்லாம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகி போயிடுவாங்க. அப்புறம் லட்சுமி மேனன் வந்து காணாமல் போயிட்டாங்க, எங்கே இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை போன வாரம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கொச்சினில் பாருக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாரு அந்த கிளப்பு மாதிரியான இடத்துல போய் பெரிய அடிதடி, லட்சுமி மேனன் அப்புறம் அவங்க கூட ஒரு தோழி, இன்னும் 2 ஆண் நண்பர்கள், இவங்கெல்லாம் போய் குடிச்சிட்டு அங்கே ஒரு 3 பேர் ஐடி ஊழியர்கள் அவங்க வந்திருக்காங்க. அவங்களோட பார்த்தீங்கன்னா ஏதோ பிரச்சனை, அந்த பிரச்சனையில் வந்து பெரிய அடிதடியாக இருக்குது. பாருக்குள்ளே பெரிய சண்டை நடந்திருக்கு. பாரில் நடந்த சண்டை வந்து அப்படியே வந்து வெளியில் வராங்க எல்லாருமே. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடி ஊழியர்கள் காரில் ஏறி கிளம்பி பார்க்குறாங்க. இவங்க விடாமல் பார்த்தீங்கன்னா ஐடி ஊழியர்களை வந்து சண்டை போடுறாங்க. வெளியிலையும் வச்சு பயங்கரமான சண்டை நடக்குது. சண்டை முடிச்சுட்டு அது அவங்க வந்து சரி எப்படியாவது விட்டா போதும் சாமி அப்படிங்கிற மாதிரி கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க அந்த ஐடி ஊழியர். ஏன்னா பெரிய ரகலையாக இருக்குது, பெண்கள் ரகலை பண்ணும்போது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. இவங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆண் நண்பர்கள் பெண் தோழி எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த காரை சேஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அந்த ஐடி ஊழியர்கள் இந்த காரை சேஸ் பண்ணிட்டு போய் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி போய் காருக்கு முன்னாடி மடக்கி அவங்களையெல்லாம் போட்டு சார மாதிரியே அடிக்கிறாங்க, வெறி வந்த மாதிரி அடிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குடிச்சிருக்காங்க, போதையில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இந்த ட்ரக் கலாச்சாரம் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் மாட்டினதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது சினிமா துறையில் எந்த அளவுக்கு புழக்கத்தில் இருக்குன்னு தெரியும். தமிழ் சினிமாலையுமே இருக்குது, நம்ம பேசியிருந்தோம். அப்புறம் கேரளாவில் தான் ட்ரக் கலாச்சாரம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுலே அதிகமாக சினிமா துறையில். ஸோ அவங்க வந்து இப்போ போதைப் பொருள் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே இருந்தால் தான் என்ன செய்யறோன்னே தெரியாத மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அவங்க நடிகைங்கிறதெல்லாம் மறந்து அந்த காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோசியல் மீடியாவில் இன்னைக்கு காலையிலேருந்தே வந்துட்டு இருக்கு. பயங்கரமாக ஆக்ரோஷமாக வந்து கத்திட்டு இருக்காங்க. அதாவது லட்சுமி மேனன் அப்படின்னா நல்ல குடும்ப பாங்கான படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களா இப்படி வந்து கத்துறாங்க, என்ன லட்சுமி மேனனா இது அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. ஒருவேளை லட்சுமி மேனன் இல்லாமல் வேற யார் வீடியோவா அப்படின்னு சந்தேகப்படலாம் பார்க்குறாங்க. ஆனால் லட்சுமி மேனன் தான், லட்சுமி மேனன் அங்கே இருக்காங்க. ஸோ அந்த ஐடி ஊழியரில் ஒரு ஊழியரை பார்த்தீங்கன்னா காரில் தூக்கி போட்டுட்டு அடி அடின்னு அடித்து உள்ளே உட்காந்து அடித்து துவைச்சு நடு ரோட்டில் வேற எங்கேயோ போயிட்டு இருக்க காரில் தள்ளி விட்டு போயிட்டாங்க. அவர் இறங்கி என்ன பண்ணியிருக்காரு, எர்ணாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து, கொச்சின் எர்ணாகுளம் பக்கத்து பக்கத்தில் தான் எப்போவுமே, எர்ணாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த மாதிரி வந்து என்னை வந்து இவங்க வந்து காரில் கூப்பிட்டு போய் துன்புறுத்தல் பண்ணிட்டாங்க, அடித்து உதைச்சாங்க, என்னை வந்து தகாத வார்த்தைகளில் பேசினாங்க அப்படின்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அது கம்ப்ளைண்ட் வந்து எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த லட்சுமி மேனன் இந்த பெண் தோழி அப்புறம் 2 ஆண் நண்பர்கள் எல்லாருமே வந்து போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இப்போ லட்சுமி மேனன் வந்து எங்கே இருக்காங்கன்னு அவங்க வீடுக்கெல்லாம் தேடி போயிருக்காங்க. ஆனால் லட்சுமி மேனன் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, தலைமறைவாயிட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்துட்டா சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாம்பேயில் போய் ஒளிஞ்சிருக்கதா சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் இல்லை இந்தியாவிலே இல்லை துபாய் பக்கம் போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு துபாயில் கூட ஒரு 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 சில தொழிலதிபர்கள் வந்து அவங்களுக்கு நெருக்கமானவங்க இருக்காங்க போல். அது வர தகவல் தான், ஊடகங்களில் வர தகவல் தான். ஸோ அங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, இது வெறும் அடிதடி கேஸுன்னு மட்டும் எடுத்துக்க முடியாது. அதாவது அங்கே ஒரு சண்டை நடந்துச்சு, அந்த ஒரு போதையில் வந்து கலாட்டா பண்ணாங்க அப்படின்னா அது ஓகே. பின்னாடியே காரை பின்தொடர்ந்து போய் காரை வழிமறிச்சு அங்கே அந்த இளைஞர்களை அடித்தது இல்லாமல் ஒருத்தர் வந்து இவங்க காரில் வந்து கடத்திட்டு போனாங்க அப்படின்னும் போது அது வந்து கடத்தல் அப்படிங்கிற வந்து செக்ஷனுக்குள்ளே வந்துடும். ஸோ நிச்சயமாக வந்து கடுமையான தண்டனை இருக்கும். இப்போ லட்சுமி மேனன் தேடுறாங்க. கேரளா போலீஸ் வந்து இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பயங்கர திறமையான போலீஸ், எத்தனையோ விதமான வழக்குகளை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ கைது எப்படியும் லட்சுமி மேனன் பண்ணிடுவாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த திலீப், இந்த பாவனா மேட்ரு இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாவனாவை கார்லேயே கடத்தி துன்புறுத்தி அது ஒரு பெரிய வழக்காக நடந்து பிரச்சனையெல்லாம் ஆகிட்டு இருந்துச்சு. கேரளாவில் தான் அதுவும் நடந்துச்சு. ஸோ இப்போ வந்து laxmi menon case வந்து பரபரப்பாக இருக்குது.
அதான் சார், இப்போ ஆள் கடத்தல், கொலை முயற்சி அப்படின்னு பல்வேறு வழக்குகள் வந்து பதியப்படலாம். அதன் கீழ் லட்சுமி மேனன் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறது தகவலாக வந்திருக்கு. இப்போ அவங்க அங்கே இல்லை அப்படின்னு வெளியே தப்பி சென்றிருக்கிறாங்க. அண்ட் லட்சுமி மேனன் இப்போ கிட்டத்தட்ட ஒரு லவ் இங்கே ஒரு பிரேக்கப் ஆகுது. அந்த லவ் இருந்தாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கு பிறகு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு பட வாய்ப்புகளும் பெருசாக இல்லை. அந்த பட வாய்ப்புகள் இல்லாத சூழல், இந்த காதல், இதனால் பாதை தவறிட்டாங்களா, ஏன் இந்த குடி கலாச்சாரத்துக்குள்ளே வீழ்ந்தாங்க அப்படிங்கிற கேள்விகளை எழுந்திருக்கேன்.
இல்லை, பொதுவாகவே சினிமாவுக்கு வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் நடிகர் நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரங்கிறது ரொம்ப சாதாரணமாக போச்சு. முதல்ல வந்து இந்த குடி, இது கூத்து, இது மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போதை பழக்கம் எல்லா பக்கமும் பெரிய லெவலில் வந்துட்டதுனால ஸோ அது வந்து ஒரு பார்ட்டி கல்ச்சர், அது வந்து இப்போ சினிமாவில் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. பல வருடங்களுக்கு முன்னாடி சினிமாவில் இருக்கிற நடிகர் நடிகர்கள் எல்லாம் தண்ணி அடிப்பாங்களா இல்லை வந்து பார்ட்டியில் கலந்துப்பாங்களா அப்படின்னா இருந்திருக்கும். ஆனால் என்னென்னா இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன், இப்போ ஒரு சின்ன பர்த்டே பார்ட்டியாக இருக்கும், அதில் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் நடக்கும், அங்கே ஒரு கெட் டுகெதராக இருக்கும், அங்கே வந்து ட்ரிங்க் பண்ணுவாங்க, ஒரு சோஷியல் கேதரிங் அந்த மாதிரி போயிடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப மாறி போச்சு. சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. அதனால் இப்போ நீங்கள் நிறைய ஆண்கள் மட்டும்தான் வந்து கிளப்புக்கு போகிறாங்க, பாருக்கு போகிறாங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Friday night, Saturday night, Sunday நைட்லாம் ஒரு 1:30 மணி 2 மணிக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சமமாக பெண்கள் வந்து பல பல பேர் வந்து போதை உட்கொண்டுட்டு, அதாவது அவங்க நில தெரியாமல் போகிறாங்க. எத்தனையோ இடங்கள்ல நம்ம சாதாரணமாகவே பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து நான்லாம் ஒரு வாட்டி வந்து ஒரு நைட் ஷோ விட்டு 1:30 மணிக்கு ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல், பேர் வேண்டாம், அதை கடந்து டூ வீலரில் வந்துட்டு இருக்கேன். ஒரு பெண், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பத்தில் சேர்ந்தவங்களா இருப்பாங்க, படித்தவங்களா கூட இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க யாரோ ஒரு ஆட்டோக்காரனை. அவன் என்ன செய்வான், அப்பா வாங்க அந்த ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டான். அவருடைய அந்த பெண்ணோட பாய் ஃப்ரெண்ட் வந்து எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி அந்த பெண்ணை வந்து காரில் ஏற்றி கூப்பிட்டு போனார். இது நிறையா நடக்குது. இப்போ நீங்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா, பீச்சில் ஒரு காதல் ஜோடி உட்காந்துருந்தாங்க. அது கள்ளக்காதல். அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு ஒரு போலீஸ்காரர் போய் யாருன்னு கேட்க, நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு துணை முதல்வர் பேரெல்லாம் சொல்லி அவரை பிடிச்சி உள்ளே போட்டதெல்லாம் தெரியல. அந்த மாதிரி இது ரொம்ப இப்போ சாதாரணமாக போயிட்டுருக்கு. அன்னைக்கு வந்து இது பெருசாக வெளிச்சத்துக்கு வராமல் இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, இந்த அளவுக்கு அட்ராசிட்டிஸ் அன்னைக்கு இல்லை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அன்னைக்கு வந்து அச்சு ஊடகங்கள் தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா எல்லார் கையிலையுமே வந்து ஃபோன் இருக்குது. இப்போ திடீர்னு நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், நம்மளே ஒரு ஆட்டோக்காரனோட தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா உடனே வந்து ஃபோனில் எடுத்து டக்குன்னு போட்டுடுறாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கிற காலகட்டங்களில் இப்போ லட்சுமி மேனன் வந்து இப்படி ஒரு சிக்கலில் சிக்கியிருக்கிறாங்க. என்ன ஆகும்னு தெரியாது.
இப்போ இங்கே ஸ்ரீகாந்த் மாட்டுறாரு, போதை வழக்கில் மாட்டுறாரு. மாட்டுறதுக்கு பிறகு இந்த போதை கலாச்சாரம் ரீதியாக பல்வேறு நபர்களை வந்து தூண்டில் போட்டு தூக்குறாங்க போலீஸ். அப்போ அந்த நேரத்தில் ஒரு மதுபோதை பார்ல ஒரு விடுதியில் சண்டை நடந்தாலும் அதை அதோட பொருத்தி பார்க்குறாங்க. இப்போ அதோட பொருத்துறாங்களே, அது சரின்னு நினைக்கிறீங்களா? அண்டு laxmi menon இவ்வளவு வீரியமிக்க ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் வீடியோக்கள் வெளிவருங்கிறது தெரிந்தும் இந்த ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்கன்னா அப்படி என்ன பெரிய பின்புலம் அவங்களை காக்குது அப்படின்னு கேட்குறாங்களே.
ஸ்ரீகாந்த் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு அடிதடி தான். ஒரு ரெண்டு கேங்குக்கு சின்னதாக ஒரு வாய் தகராறு ஆகுது, அது அடிதடியில் முடியுது, அது போலீஸ் கேஸாக மாறுது. கொண்டு போய் விசாரிக்கும் போது தான் எங்கே இவங்க வந்து அவங்க அந்த அதாவது கைது செய்யப்பட்ட நபர் வந்து போதைப் பொருள் உட்கொண்டிருக்காருங்கிறது வந்து போலீஸ்க்கு தெரியுது. எப்படி தெரியும்னா, உள்ள ஜெயிலில் போடுறதுக்கு முன்னாடி, எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் போடுறதுக்கு முன்னாடி ரொட்டீனாக சில பரிசோதனைகள் ரத்த மாதிரியெல்லாம் எடுப்பாங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது கொக்கைன் உட்கொண்டிருக்காருன்னு தெரியுது. ஸோ கொக்கைன் இவருக்கு எங்கேருந்து வந்துச்சு, யார் கொடுத்தா அப்படின்னு துருவி துருவி விசாரிக்கும் போது அது ஒரு பெரிய செயினாக போது அது கண்டுபிடிச்சாங்க. ஸ்ரீகாந்தெல்லாம் கூட கைது பண்ணாங்க. நிறைய அது ஒரு பெரிய செயினுங்கிறது தெரிஞ்சாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ வந்து சமீபத்தில் இப்படி பாருக்கு இந்த மாதிரி பப் கல்ச்சர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாதாரண அடிதடியாக அவங்களுக்கு தெரியும் பார்க்கறதுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள், பல பல எப்படி சொல்கிறது, மாஃபியா கேங்கெல்லாம் கூட இதில் இருக்கலாம். இப்போ laxmi menon வந்து கலாட்டா பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ அவங்க நடிகைன்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் இது வந்து தெரிஞ்சால் பிரச்சனையாகும்னு தெரிஞ்சே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்கள கைது பண்ணலை. அவங்க வந்து கைது பண்ணால் அவங்கக்கிட்ட இருந்து பல உண்மைகள் வரலாம். அதாவது திடுக்கிடும் பல உண்மைகள் வரலாம். நீங்கள் கேட்டீங்க பின்புலம் உள்ளவங்களா அப்படின்னு. யார் பின்புலம், என்ன பின்புலம், யாருடைய பின்புலத்தினால இவங்க வந்து இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல முடிச்சுகள், மர்ம முடிச்சுகள் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல தான் சார் சும்மா ரெண்டு பேர் சாதாரணமாக சண்டை போடுவாங்க, பிரச்சனையாகி போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்கே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போனால் ரெண்டு பேரும் வேற ஏதாவது கேஸில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஒரு தங்க கடத்தல் கேஸ்லையோ இல்லை வந்து ஒரு போதை வழக்கு கேஸ்லையோ எதுலையோ சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அப்படி சிக்கிடுவாங்க. பல திருடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் மாட்டுறவங்க தான் நிறைய பேர். அப்படி பல பேர் மாட்டியிருக்காங்க. அப்படி லட்சுமி மேனன் கூப்பிட்டு விசாரிச்சாதான் என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
இப்போ படிக்கிற வயசுல அவங்க சம்பாதிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஆனால் சம்பாதிக்க வேண்டிய வயசுல இப்படி சண்டை போட்டு கேஸ் வாங்கிட்டு உள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரொம்ப சின்ன வயதுலேயே அவங்க நடிக்க வந்தாங்க. ஐ மீன் +2 முடிக்கிறதுக்கு முன்னாடியே நடிக்க வந்து அப்படிலாம் போயிருவாங்கன்னா, ஐ மீன் படம்லாம் வந்ததுக்கப்புறம் தான் எக்ஸாமே எழுத போனாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த லட்சுமி மேனனுடைய கிராஃப் மொத்த மொத்தமாக சரிஞ்சதா அவங்களுடைய திரை வாழ்க்கை முடிவுக்கு வந்துருமா இந்த சம்பவத்தால்?
திரை வாழ்க்கை ஆல்ரெடி முடிவுக்கு வந்துருச்சு. இந்த சம்பவத்தால தான் முடிவுக்கு வந்துருமா அப்படின்னா, அவங்க ஒரு காலத்தில் உச்சத்தில் இருந்தாங்க, ராசியான நடிகைன்னு பேசப்பட்டாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ இந்த இது எப்படின்னா, எப்படி சொல்கிறது, அதாவது வந்து ஒரு ஒரு கல்ச்சருக்குள்ளே போயிடுறாங்க. எப்படி போகிறாங்க, ஏன் போகிறாங்க, எதுவுமே அவங்களுக்கே தெரியறதில்ல. தெரியாமே வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அதுவே பழக ஆரம்பிச்சிருது.
இல்லை லட்சுமி மேனனுடைய அந்த சரிவுக்கு வந்து அந்த காதல் தோல்வியும் ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சா சார்?
நிச்சயமா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஷாலோட வந்து கிசுகிசுப்பட்டாங்க லட்சுமி மேனன். விஷாலை தான் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க, ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னெலாம் பேச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வேற யாரோ ஒருத்தரோடைய வந்து லட்சுமி மேனனுக்கு வந்து காதல் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க ஏதோ அப்புறம் வந்து கசின் பிரதர் தான் அது இதுன்னு ஏதோ பேச்சு மாற்றிட்டு போயிட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நடிகை அப்படின்னு வரும்போதே என்ன ஆகுதுன்னா பல பேரோட கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. சில நேரங்களில் அதில் உண்மைகள் இருக்குது, சில நேரங்கள் உண்மை இல்லாமல் ரூமராகவும் இருக்குது. இப்போ லட்சுமி மேனனை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகை தான். இப்போ இந்த வீடியோ காணொலி வெளியில் வர வரைக்குமே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, லட்சுமி மேனன் வந்து நல்ல நடிகைன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஏன்னா ஒரு கிளாமர் ஆர்டிஸ்டாகவும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான பெரிய தலைவர் படங்கள் பண்ணதில்லை அவங்க. கரெக்டு தான் சார்.
சரி, நீங்கள் வந்து ஒரு ஒரு நடிகை தப்பாக நினச்சக்கூடாது. ஒரு நடிகை அந்த படத்தில் கேரக்டராக நடிக்கிறாங்கிறதுக்காண்டி அதே மாதிரி அவங்களுடைய பர்சனல் லைஃப் இருக்கும்னு நம்ம எடை போட முடியாது. அதாவது இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இவங்க வந்து பாவமாக இருக்காங்க, அம்மா வேடத்தில் நடிக்கிறாங்க. நாம கூட ஒரு கண்டென்ட் பேசினோம், ஒரு நூல் சேலை கட்டி ஒரு அம்மா வந்து எல்லா படங்கள்லேயும் அம்மா வேடமாக நடிப்பாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பர்சனல் லைஃப் வேறு மாதிரி இருக்கும், குடி போதை இந்த மாதிரி இருக்கும். ஸோ நடிகை அந்த திரையில் வந்து கிளாமராக நடிக்கிறாங்கிறதுக்காண்டி அவங்க வந்து பர்சனல் லைஃப் கிளாமராக இருப்பாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ வந்து பல பல விதமான விஷயங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இப்போ லட்சுமி மேனனுடைய மார்க்கெட்டு இதனாலெல்லாம் சரியாது, ஆல்ரெடி சரிஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து எங்கே இருக்காங்க, ஏது இருக்காங்க, எங்கே இருக்காங்க லட்சுமி மேனன் யாராவது வந்து இன்டர்வியூ தேடி போய் எடுத்திருப்பாங்க. இன்னொரு 6 மாதம் விட்டா இப்போ அதுக்கு இடம் கொடுக்காம என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. இந்த தான் இருக்கேன் நான், இந்த வந்துட்டேன் பாரு, வந்துட்டேன் பாரு, மறுபடியும் வந்துட்டேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் இன்றைக்கி வைரல் ஆயிட்டாங்க.
காணாமல் போன லட்சுமி மேனனின் தற்போதைய நிலைன்னு வீடியோ போடுற ஒரு சூழல் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்க சண்டை போட்டு ஒரு கண்டென்ட்டை கொடுத்து இப்போ வந்து லட்சுமி மேனன் எங்கே இருக்கிறார், தலைமறைவா, கைது செய்யப்படுவாரா, சிறையா அப்படிங்கிற ஒரு பல்வேறு விவாதங்கள் எழுந்திருக்கு. எனிவேஸ் அவர் பண்ண தவறு இவ்வளோ ஒரு துணிச்சலாக எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரியல. பல சம்பவங்கள் நடக்குது. இது வந்து தெரிந்த முகங்கும் போது படு வைரலாக போயிட்டு இருக்கிறது. விரைவில் கைது செய்யப்படுவாங்கன்னு நினைக்கிறேன் சார். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.